பிரஜைகளே, இன்று நம் நாட்டு இளவரசி அவர்களின் பிறந்த தின கொண்டாட்டம். அதை முன்னிட்டு நடந்த நாட்டிய ராணிகள் நடனத்தை பார்த்து பரவசமடைந்தோம். இப்போது நடக்கப் போகும் பாட்டுப் போட்டியில் இந்த சபையில் உள்ளவர்களில் யார் ஜெயிக்கிறார்களோ அவர்களுக்கு வழக்கம் போல் நம் இளவரசி அவர்களின் விருப்பப்படி பரிசளிக்கப்படும். இதோ இருக்கும் நமது ஆஸ்தான கவி போட்டியின் முடிவை தீர்மானிப்பார்.
உலகத்தில் என்றைக்குமே வாடாத பயிர் எது?
அருகம்புல்.
அறிஞன் எப்போது தோற்றுப் போகிறான்? பசிக்கும் போது, தூங்கும் போது,
முட்டாள்களோடு வாதாடுகிற பொழுது.
இருக்கும் என்று தொடங்கி இருக்காது என்ற வார்த்தையில் முடிய வேண்டும். எங்கே ஒரு வெண்பா?
பாதரசம் போலே வெண்மையான நிலா வானத்திலே இருக்கும் வடித்த சாதம் போலே இருக்கும் முல்லை பூ கொடியில் இருக்கும் பாதம் போல் தாமரை பூ தாமரை பூ பூ.
ஏதாவது ஒரு இலையில் ஆரம்பித்து கடைசியில் பழம் என்று முடிய வேண்டும். எங்கே?
வெற்றிலை போடாமலே வாய் சிவந்த பச்சை பசுங்கிளிகள் வெற்றிலை போடாமலே வாய் சிவந்த பச்சை பசுங்கிளிகள்.
சுற்றித் திரியும் இந்த கீர்த்திவர்மன் தேசத்திலே சுற்றித் திரியும் இந்த கீர்த்திவர்மன் தேசத்திலே தேசத்திலே அங்கத்தை தங்க கண்ணாடியாக்கி சதுராடும் தோகை மயிலை தங்கள் சாயலால் ஜெயிக்கும் பெண்கள் வாயெல்லாம் கோவை பழம், வாயெல்லாம் கோவை பழம்.